இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மா வீரப்பன் ஐயா அவர்களுடைய மகள் சகோதரி வித்யாராணி அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து போ போட்டியிட வச்சுருக்கிறாங்க. சீமான் அவர்களுக்கு வந்து வீரப்பன் ஐயா அவர்கள் குடும்பம் மீ குடும்பத்தின் மீது அக்கறையோ பாசமோ எதுவும் கிடையாது. வித்யாராணி அவர்களை அரசியல் ஆதாயத்திற்காக, குறிப்பாக நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு நான் உதவினேன் அப்படின்றதுக்காக, இந்த விஜயலட்சுமி விவகாரத்தில் சீமான் அவர்களை தமிழ்நாட்டில் நான் காலி பண்ணிட்டேன்றதுக்காக, என்ன கார்னர் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வீர பெரியப்பா வீரப்பன் ஐயா அவர்களுடைய மகள் என்னுடைய தங்கச்சி வித்யாராணி அவர்களை வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து போட்டியிட வச்சு அரசியல் ஆதாயத்தை தான் அவர் தேடுறாரு. ரெண்டாவது, பிஜேபி வந்து பக்கா பிளான் பண்ணி விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கட்சிக்கு கொடுத்தது பிஜேபி தான். இப்போ இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் ஒன்றும் இல்லாமல் அவர் செல்லா காசு ஆனதுனால பிஜேபி வந்து இதுக்கப்புறம் சீமானால தமிழ்நாட்டில் ஒன்றும் அவர் ஆணியும் பிடுங்க போகிறதில்ல அப்படின்றதுக்காக பிஜேபி வந்து எதமாக விவசாய சின்னத்தை கேட்க, சீமான் அவர்கள் வந்து பதமாக வந்து விவசாய சின்னத்தை பிஜேபிக்கு தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு மேடையில் ஏறி மைக்கு முன்னாடி வந்து மக்கள் முன்னாடி விவசாய சின்னத்தை பிஜேபி பிடுங்கிடுச்சு பிடுங்கிடுச்சுன்னு அப்படின்னு நடித்தா நாட்டு மக்கள் நம்புறதுக்கு வந்து, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நடிகர், ஒரு டைரக்டர், அதனால் உங்களுக்கு வந்து அந்த நடிப்புன்றது இயல்பாக மைக்கு முன்னாடி வரும். இதை நம்புறதுக்கு மக்கள், நாட்டு மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. அதுவும் என்னுடைய மக் எங்களுடைய மக்கள் வந்து இதை வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ வருகின்ற ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நாற்பது தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை அந்தந்த தொகுதி வாக்காளர்கள் ஓட்டு போடாமல் அவங்கள புறக்கணிக்கணும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து கட்டுத்தொகையை இழைக்கணும். இந்த விஷயத்தை வந்து நாட்டு மக்கள் வந்து நூறு சதவீதம் செய்யணும்னு என்னுடைய உயிரினும் மேலான என் தாய் தமிழ் உறவுகளுடைய இரு பாதங்களை தொட்டி வணங்கி நான் கேட்டுக்கிறேன்.